பால் பால் அமுதா பால். என்னடா இது, தூங்கிட்டு இருக்காளா? அமுதா, ஆறுமுகம் பால் வாங்கலையா? பால்.
பால் வெந்துருச்சு போல இருக்கு, இன்னும் நம்ம தூங்கிட்டு இருக்காங்க. மா மா மா, ஏமா பால் வந்துருச்சுமா? என்ன கத்திக்கிட்டு கிடக்குற? என்னப்பா எப்பயும் அம்மா நேரமா எந்திரிச்சிருவாங்க, நமக்கு முன்னாடி எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்ப்பாங்க. இன்னைக்கு இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்காங்க. அதானே, என்னைக்கு இப்படி தூங்க மாட்டாளே. ஏ அமுதா, ஏ அமுதா,
பால் வாங்க வாங்க. அமுதா, அமுதா.
வெளியே பால்காரக்கா வந்துட்டாங்க போல இருக்கு, பால் ஊத்துறது கூப்பிட்டு இருக்காங்க. தானே கூப்பிட்டு இருக்காங்கன்னா அப்படியே நில்லு, போய் வந்துட்டாங்களேன்னு ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு போய் தான் வாங்கிறாத. ம் ம் லுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. அம்மா அம்மா, ஏடா அசதியில எதுவும் தூங்கினாலும் தூங்குவா, தூங்கட்டு விடு, சும்மா எழுப்பிக்கிட்டு கிடக்காம. எப்பயும் அம்மா இவ்வளவு நேரம் தூங்க மாட்டாங்க, இன்னைக்கு இவ்வளவு நேரம் தூங்குறாங்க. உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா என்னன்னு தெரியலையே.
என்ன ஆறுமுகம், எவ்வளவு நேரம் கூப்பிடுறது? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அந்த அமுதா?
தூங்கிட்டு இருக்காக்கா.
தூங்கிட்டு இருக்காளா? விடிஞ்சு எம்பிட்டு நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் தூங்குறாளா? இப்படி வீட்டுல உள்ள பொம்பளை தூங்கிட்டு இருந்தா பொழப்பு என்னத்துக்கு ஆகுறது?
நம்ம என்னக்கா பொழப்புக்கு போறான், நம்ம வீட்டோட தானே இருக்கான். காலகாலமா அவளைதான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறா. ஒரு நாள் உடம்பு அசதியில தூங்குறா, தூங்கட்டுன்னு விட்டுட்டேன், எழுப்பல.
பரவாயில்ல ஆறுமுகம், நீ தூங்கட்டுன்னு விடுற. இதுவே என் புருஷங்காரர் இருக்காரு வாரு, 5 மணி ஆகுதோ இல்லையோ கோழி கொக்கரகோன்னு கூவுறதுக்குள்ள எந்திரி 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 எந்திரி, பாலக்கார பாலக்கார பாலக்காரன்னு காலா காலன்னு கத்தி என் உயிர் எடுத்து விடுவாரு.
என்னக்கா பண்றது, நீங்களும் பால் வியாபாரமும் பண்ணணும்ல.
வீட்டுல ஆள் ஆளுக்கு ஒரு வேலை பார்த்தா வேலையாகும். நம்ம வீட்டுல மொத்த வேலையும் நானே தான் கடந்து செய்யணும். இந்த மாட்டை கட்டுறேன், நீ போய் இன்னைக்கு பாலை ஊத்திட்டு வா, உடம்பு அசதியா இருக்குன்ட்டாரு. இந்த நான் வண்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். அந்த மனுஷன் பாரு கொரட்டை அடிச்சு தூங்குவாரு. நான் போனோடனே இழுத்து கட்டுற மாதிரி போய் நிப்பாரு. அதுக்கப்புறம் அதையும் நான் தான் போய் செய்யணும். பரவாயில்லப்பா, அமுதா மச்சக்காரி தான், நல்ல புருஷன் தான். சரி இந்தாப்பா பால்.
மா
என்னப்பா என்ன?
விடிஞ்சிருச்சுமா, இவ்வளவு நேரம் தூங்குறீங்க, எப்பயும் இவ்வளவு நேரம் தூங்க மாட்டீங்க. உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன நீ கிளம்பிட்ட? மணி ஆச்சா?
மணி 7 ஆகுதுமா. ஏண்டா உங்க ஆத்தாவை எழுப்பாதன்னு சொன்னேன்ல, எதுக்குடா எழுப்புன? உடம்பு எதுவும் சரியில்லையான்னு ஒண்ணு எழுப்புனேன். என்ன முதா, நேத்து மாமனோட சாப்பாடு முழு கட்டு கட்டுனதுல எந்திரிக்க முடியாத அளவுக்கு தூக்கமா?
அட போய, அது ஒரு வெங்காயமும் இல்லை.
ஏன் என்னாச்சு?
இல்லையா, ராத்திரி குடுகுடுப்புக்காரன் வந்தானா?
வந்துட்டானுங்களா? இவங்க வர்றது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, உனக்கு மட்டும் எப்படிதான் தெரியுதுன்னே தெரியலையே.
யோ வாய் முடியா, முதல்ல சொல்றதை கேளு. லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டு.
என்ன சொன்னா?
என்னன்னு தெரியலையா, வீட்டுக்கு கெட்ட பேர் வாங்க போகுது அப்படி இப்படின்னு சொன்னாயா. அதுவும் இல்லாமல் கெட்ட காலம் பிறக்க போகுதுன்னுலாம் சொன்னாயா. அதான் ஒரு பக்கம் பயமா இருக்கு.
ஆட இவ போற டெக்னாலஜி எங்கிட்டோ போய்கிட்டு இருக்கு. இப்பதான் குடு உடுப்புக்காரன் வந்தேன் கெட்ட காலம் பிறக்குதுன்னா, அவங்க நல்ல காலம் பிறக்குதுன்னு சொன்னாலே அது எங்கிட்டு பிறக்குதுன்னு தெரியாது. இதுல கெட்ட காலம் வேற வந்து பிறக்க போகுதா? அடியே அடியே, இந்த பாலை வாங்கிட்டு வந்துட்டேன், போ போய் காப்பியை வை.
யோ உனக்கு தெரியாதியா, எனக்கு வேற பக்கு பக்குன்னு இருக்குது, ஒரு பக்கம் பதட்டமா வேற இருக்கு, ஏதோ தப்பா கிப்பா எதுவுமோ நடந்துருமோன்னு.
அட ஏண்டி நீ வேற அதை இதை கண்டு நீ பயந்து எங்களையும் பயமுறுத்திட்டு இருக்காத, கம்முனு கடை.
ஐயோ எதுக்கும் பயமா இருக்கியா? ஏதாவது தப்பு நடந்துருச்சுன்னா என்ன பண்றது?
ஆமா, தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி இருக்கட்டும், இந்த பாலை போய் காப்பியை வை போ. ஆ ஒன்றும் இல்லைம்மா, எதை கண்டு பயப்படாதீங்க சரியா?
இல்லடா என்னன்னு தெரியலடா, ஒரு மாதிரி பதட்டமா இருக்குது, உடம்பெல்லாம் நடுங்குது.
அவ்வளோதானே, நீ இரு, இன்னைக்கு நான் போய் காப்பியை போடுறேன், எப்படி போடுறேன்னு மட்டும் பாரு.
ஐயோ கம்முனு இரியா, நேத்தே நீ குழம்பு வைக்கிறேன்னு போய் அந்த சமயக்கட்டையே ஒரு வழி நார் அடிச்சிட்ட, அதை சுத்தம் பண்ணி தேய்ச்சி எடுக்கிறதுல போதும் போதும் ஆயிடுச்சு. இன்னைக்கு நீ காப்பியை வைக்கிறேன்னு சொல்லி ஒரு காணா கோலம் ஆக்கிருவ. நானே போய் வைக்கிறேன் குடு.
அந்த பயம் இருக்கணும், அந்த பயம். பரவாயில்லையே, ஊருக்குள்ளேயும் பஸ் எல்லாம் போகுது.
ஐயா நேரம் காலமா தான் வாரேனே. கிளம்பும் போதே எப்ப வருவீங்கன்னு தான் கேட்டு அனுப்புறது. போற வேலையை நல்லபடியா முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்ல முடியல. எப்ப வருவீங்க எப்ப வருவீங்க எப்ப வருவீங்கன்னு. ச
என்னண்ணே என்ன ஆச்சு? காலையிலே ஜகஜோதியா வரீங்க?
அட ஏம்பா நீ வேற, இந்த கல்யாணம்னு ஒண்ணு பண்ணதும் போதும். அப்பா பாப்பா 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 வெளியில உள்ளவங்களுக்கு கூட பயப்படுறது இல்ல, ஆனா வீட்டுக்குள்ள இவங்களை பார்த்தாலே பயமா இருக்குதுன்னா பாத்துக்கவே.
அண்ணே என்னதான் இருந்தாலும் எங்க அண்ணிய ஓவரா பேசுறீங்க பாருங்க.
அட நீ வேறப்பா, காலையில எந்திரிச்சோனியும் உன் வீட்டுல உன்னை என்னன்னு உங்க அம்மா எழுப்புவாங்க.
எந்திரிப்பா காஃபி குடி அப்படின்னு எழுப்புவாங்க.
இவ எப்படி தெரியுமா எழுப்புவா? எத்தனை மணிக்கு தோட்டத்துக்கு போய் எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு தான் எழுப்புவா. அது மட்டுமா அப்படி சரின்னு கொஞ்ச நேரம் அசந்தாப்புல தூங்கிட்டோன்னு வச்சுக்க, வேணும்னே பாத்திரத்தை போட்டு டமால் டுமில் டமால் டுமில்னு போட்டு உடைப்பா. ஏமா இப்படி பாத்திரத்தை போட்டு உடைக்கிறேன்னு கேட்டோன்னு வச்சுக்க, எனக்கு என்ன ரெண்டு கையும் ரெண்டு காலு தானே இருக்கு, எல்லா வேலையும் நானே செய்யணும். உங்களுக்காவது ஒரு நேரமாவது ஓய்வு இருக்கு, நல்லா தின்னுபிட்டு தூங்குறீங்க, எனக்கு அந்த ஓய்வு கூட இல்லையேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தூங்குனதை கூட பெருசா பேசி அவ அந்த கத்து கத்துவாப்பா. என்னையெல்லாம் கேட்டா நீ யாரையும் கல்யாணம் பண்ணிக்காத சரியா, இப்படியே இரு, அதுதான் உனக்கு நல்லது.
என்னண்ணே கல்யாணம் பண்ணவங்க ஏன்டா கல்யாணம் பண்ற இப்படியே இருன்றீங்க, கல்யாணம் பண்ணாதவங்க எப்படா கல்யாணம் பண்ணி நம்மளும் குடும்பஸ்தன் ஆவோம்னு நினைக்கிறாங்க. இதுல என்னத்த சொல்றதுனே எனக்கு ஒன்னும் புரியல.
கல்யாணம் பண்ணுப்பா, தப்பு இல்ல, ஆனா யார கல்யாணம் பண்றோன்னு ஒண்ணு இருக்கு. உங்க அண்ணி வந்த புதுசுல எவ்வளவு அன்பா இருப்பா தெரியுமா? அவ அன்புக்கு நான் அடிமையா இருந்தேன். ஆனா இன்னைக்கு அவ கத்தலுக்கு நான் அடிமையா இருக்கேன். என்ன கத்து கத்துவா தெரியுமா, வீடே அதிர்ந்துரும். சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இங்க நின்னுகிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவளுக்கு இது தெரிஞ்சது அவ்வளவுதான், இன்னைக்கு என்னை கிழிச்சு கேப்ப நட்டுருவா. நான் தோட்டத்துக்கு போறேன், நீ என் கூட வாரியா என்ன?
சரிண்ணே, வீட்டுல இருக்க எனக்கும் செல்பா தான் இருக்கு, உங்க கூட வாரேன்.
சரி வாயா போவோம்.
மணி எத்தனை? ஐயோ 7:30 ஆகி போச்சா? நம்ம தான் தூங்கிட்டு இருக்கோம் உடம்பு இவன் என்ன தூங்கிட்டு இருக்கா? டா ஏய் ஏறு எந்திரி டாடியே.
என்னங்க?
7:30 ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் தூங்கிட்டு இருக்கவ, எந்திரி.
எந்திரிக்கிறேன் எந்திரிக்கிறேன். ராத்திரியெல்லாம் இவளுக்கு காவலுக்கு படுக்கணும், கொஞ்சம் அசந்தாலும் இவள் நமக்கு டிமிக்கி கொடுத்துட்டு எங்கிட்டாவது ஓடிடுவான்னு சொல்லவும் இங்கே வந்து படுத்துட்டேன். இதுக்கு முன்னாடி பாயில படுக்காததுனால பாயில படுக்கும் உடம்பெல்லாம் வலிக்குது. அதான் கொஞ்சம் அசந்தாப்புல தூங்கிட்டேன். எந்திரிக்கிறேன் எந்திரிக்கிறேன்.
எந்திரி எந்திரி. காலையில 8 மணிக்கு 9 மணிக்கு அவ எந்திரிப்பா. எந்திரிச்சு காப்பி தண்ணி எதுவும் வச்சு குடிக்கட்டும். போ போ, எந்திரிச்சு போய் வேலையை பாரு.
வயசான காலத்துல வீட்டுக்கு புள்ள வந்துச்சுன்னா அம்மாவை உட்கார வச்சு எல்லா வீட்லயும் பிள்ளைங்க வேலை வெட்டி பார்க்குது. இங்க நம்ம வீட்டுல இவளை உட்கார வச்சு இந்த வயசான காலத்துல நான் தான் வேலை வெட்டி பார்க்கறதா இருக்குது. எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி. அடுத்த வருஷம் பிறந்தா இந்த வீட்டில தான் நான் பிள்ளையா பிறக்கணும். எப்படி ஒரு குடுப்பனை பாரு. மவராசி 8 மணி 9 மணி ஆனாலும் ரூமை விட்டு வெளியே வர மாட்டா. இவளுக்கு காப்பி தண்ணி வச்சு நம்ம கொண்டு போய் கொடுத்து அழைச்சி எழுப்பணும். சரி, பால் காயுது, அதுக்குள்ள போயிட்டு அந்த வத்தலை காய போட்டு வருவோம். ஐயோ, பால் எதுவும் ஒதிச்சு ஊற்றி போயிடும். அதுக்கப்புறம் கூட வத்தலை காய வச்சுக்குவோம். முதல்ல பாலை காய வச்சு உங்களுக்கு காப்பியை வச்சு கொடுத்துருவோம். பாத்தி பால் என்ன திரண்டு போய் கிடக்கு. ஏங்க ஏங்க,
டேய் மவனே, இந்த பயலுகெல்லாம் தலைக்கு டை அடிக்கிறாங்களடா. அந்த மாதிரி அப்பாவும் நானும் இந்த கலர் கலரா இருக்குல்ல அந்த மாதிரி அடிச்சுக்கவா? அப்பா, ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கலையாம், அவனுக்கு 9 பொண்டாட்டி கேட்கறான். அந்த மாதிரி இருக்குப்பா உன்னோட கூத்து. டேய் மவனே, இந்த அப்பனை சாதாரண ஆளு நினைச்சுக்காத. இப்போ கூட உன்ன மாதிரி தலைமுடி எனக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, இப்போ கூட உனக்கு தம்பியான என்னைய கேட்பாங்கடா. அப்படி இளமையா இருக்கேன். எப்பா நீ இளமையா இருக்கலப்பா, வழுக்கையா இருக்க. பொறாமடா உனக்கு, பொறாம. அழகா இருந்துருவேன்னு பொறாம. இரு இரு, அமேசான் காடுகள்ல இருந்து அரிய வகை மூலிகையில தயாரிச்ச தைலத்தை வாங்கி தலைக்கு தடவுறேன். அதுக்கப்புறம் முடிய வளர்க்குறேன். உனக்கே டப்பு கொடுப்பேன்டா, உனக்கே டப்பு கொடுப்பேன்.
யோ இங்க வாயா.
அம்மா குரல் மாதிரி கேக்குது. இவ ஒருத்திடா, ஒரு வேலைக்கு போனா 9 பேரை கூப்பிடுவா. இருடி வாரேன். என்னடி எதுக்கடி கூப்பிட்டுக்கிட்டே கிடக்குற?
யோ இங்க பாரியா, காலையில வாங்கின பால் தெரிஞ்சு போச்சு.
என்னடி இது பால் திரண்டு போச்சு? எனக்கு இப்படி ஆகாமல் இன்னைக்கு தான் இப்படி ஆயிருக்கா?
என்னைக்கு இந்த மாதிரி ஆனதே இல்லையா, இன்னைக்கு தான் இப்படி ஆயிருக்கு.
என்னடி இது ஒரு கூத்தா இருக்குது. ஒருவேளை பழைய பாலை எதுவும் கொடுத்துட்டாங்களா?
யார்கிட்ட நீ பாலை வாங்கின?
எப்பயும் சரோசா கிட்ட தானே வாங்குவான், இன்னைக்கு நான் புதுசா வேற வண்டியா வாங்க போறோம்.
இன்னைக்கு அவன் அன்னன்னைக்கு ஊத்துற பாலை தானே இன்னைக்கு ஊத்துவான். இன்னைக்கு இப்படி திரண்டு போவாதையா. ஐயோ எனக்கு பயமா இருக்கியா. குடுகுடுப்புக்காரன் வேற நேத்து ராத்திரி வந்து கெட்ட செய்தி வரப்போகுது அப்படி இப்படின்னா அதுக்கேத்தாப்புல காலையில பால் திரண்டு போகுதுன்னா அப்ப ஏதோ ஆபத்துன்னு தானே அர்த்தம்.
அட நீ வேறடி, சும்மா லூசு கிறுக்கி, சும்மா எதையோ கொண்டு போனா பண்ணான்னு பண்ணாத்திக்கிட்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சரியா? நீ பாட்டுக்கு லூசு மாதிரி பண்ணாத்திக்காத. ஏதோ பால் பழைய பால் எதுவும் ஊத்திருப்பாங்க, இல்லைன்னா பாத்திரம் சரியில்லாத பாத்திரத்துல எதுவும் ஊத்திருப்ப.
யோ, என்னைக்கு இப்படி ஆனது இல்லையா? இன்னைக்குதான் இப்படி ஆகுது.
அட நீ வேறடி, நீயும் பயந்து எங்களையும் பயந்துகிட்டு. ம். ஒருவேளை எல்லார் வீட்லயும் அதே பால் தானே வாங்குவாங்க. இரு, மகா வீட்டுல போய் கேட்டு வரேன். அங்க எதுவும் பால் திரண்டு போயிருந்துச்சுன்னா அப்புறம் பால் சரியா கெட்டு போன பாலுன்னு அர்த்தம். அப்படி இல்லையா நம்ம வீட்டுல பாத்திரம் சரியில்லைன்னு அர்த்தம்.
ஐயோ கடவுளே, பதக்கு பதக்குன்னு இருக்கே. டேய் தம்பி, மருமகளுக்கு ஒரு ஃபோன் போடுறா. மருமகளுக்கு ஃபோன் போட்டு என்ன பண்ற ஏது பண்றேன்னு உம்சி கேளுடா.
சரி சரி, நீங்க பயப்படாதீங்க, நான் ஃபோன் போட்டு பாக்குறேன்.
ஐயோ என்ன ஏதுன்னு தெரியலையே, யாருக்கும் எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது சாமி. ஐயோ ஆண்டவனே. அப்பாடி அப்பா, இன்னமும் எந்திரிக்கிறாளான்னு பாத்தீங்களா மவராசி? எந்திரிக்க மாட்டாளே, நம்மளா போய் கதவை தட்டி எழுப்பணும். லைலா, லைலாமா, லைலா, அடியே கதவு திறடியே. லைலா, லைலா. சப்பா, தூங்குனானா இடி விழுந்தா கூட காதுலையும் கேட்காது, ஒரு வெங்காயமும் தெரியாது. இங்கே இந்த லட்சணம்னா போற வீட்டுல என்ன லட்சணத்துல இருந்தான்னு தெரியல. லைலா, இங்க பாரு, கதவை தொற, எரும மாடே. ஏய், கதவு திறந்துதான் இருக்கு, நான் இது தெரியாம தட்டிக்கிட்டு இருக்கேன். லைலா, லைலா, அடியே லைலா, எங்கடி போன? லைலா
என்ன என்னாச்சு?
ரூமுக்குள்ள இல்லங்க அவ.
ரூமுக்குள்ள இல்லையா? ஒழுங்கா பாரு. நேத்து என்ன மட்டும் சொன்னா பகல்லே பண்ணி குடி தெரியாதுன்னு. உனக்கு மட்டும் என்ன தெரியுமா? போய் நல்லா பாரு.
முழுசா நான் பாத்துட்டேன், அங்க அவ இல்ல.
ஏண்டி இங்கேயே தானடி தூங்கிட்டு இருந்தோம், எங்கடி போவா?
ஐயோ நான் பொய்யா சொல்றேன், உள்ள நல்லா பாத்துட்டேங்க, இல்லங்க அவ.
இங்கிட்டு தான் எங்கிட்டாவது போயிருப்பா. விடு, வரும்போது வருவா. போன் அடிக்குது அவளோடது. போனை வச்சுட்டு போயிருக்காளா? ஹலோ மாப்பிள்ள, சொல்லுங்க மாப்பிள்ள. ஆ மாமா, லைலா இல்லைங்களா? லைலாவா மாப்பிள்ள? இது வெளியே போயிருக்கா மாப்பிள்ள. வெளியே வா. எங்கங்க மாமா இவ்வளவு நேரமா அவ எந்திரிக்க மாட்டாளே? அதான் மாப்பிள்ள எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு. நாங்களே இன்னைக்கு கொஞ்ச நேரம் உடம்பு அலுப்புல தூங்கிட்டோம் பாத்துக்கோங்க, எந்திரிக்கவே இல்லை. இப்பதான் நாங்களே எந்திரிச்சோம். எந்திரிச்சு தான் பார்த்தோம் புள்ளைய காணோம். இந்த செல்போன்ல உள்ளதான் கிடக்குது. எங்கிட்டோ வெளியே எங்கிட்டும் போயிருப்பா, அவங்க அத்தை வீடு அப்படி இப்படின்னு. அதுவும் இல்லாம இங்க வேற அவங்களுக்கு ஃப்ரெண்டுங்களா இருக்காங்களா, அதனால அங்க இங்கன்னு சுத்திடுவா. நான் எந்த என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன். அம்மா பேசணும் நாங்க அதான். ஆஹா, மருமவளை விட்டுட்டு இருக்க முடியலையாமா? அப்படியெல்லாம் இல்ல, அம்மா பேசணும் நாங்க அதான். என்ன ஒரு வாரம் தான் இப்படின்னு தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு கையோடய அனுப்பியிருப்பேனே. சரி சரி, உங்க மருமவளை நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லுங்க சரியா? ஒன்னும் பிரச்சனை இல்ல, வெளியே தான் போயிருப்பா, வந்தோடனே கொடுக்குறேன். பாக்கிட்டுங்களா? அப்பா அம்மாவெல்லாம் கேட்டேன்னு சொல்லுங்க. ஆ சரிங்க மாமா.
என்னங்க என்ன சொன்னாரு?
சம்மந்தியமா பிள்ளைகிட்ட பேசணும் நாங்களாம், அதான் காலையிலே மாப்பிள்ள ஃபோன் பண்ணியிருக்கா. அப்படி
அது சரி, இவ எங்க போயிருப்பான்னு வேற தெரியலையேங்க.
ஏடி, நேத்து இப்படித்தான் பதற வச்சு மனுஷனை கொஞ்ச நேரத்துல உசுர எடுத்துவிட்டேன். மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா காலங்காத்தாலேயே? நேத்து மாதிரி என்கிட்ட போய் சுத்தி விட்டு ராத்திரி வீடு வருவா. கம்மனு இரு.
இல்லைங்க, எங்கிட்டு போனாலும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாம். இவளை இப்படி வளர்த்து பாருங்க, எப்படி வந்து நிக்கிறான்னு. ஆ? ஒரு வார்த்தை இங்கே தானே படுத்து தூங்குறோம், இங்க போறோம் அங்க போறோம்னு சொல்லிட்டு போயிருந்தா என்ன? நம்மளும் கொஞ்சம் பதறாமையாவது இருப்போம்ல.
பைத்தியக்காரி மாதிரி பேசாத, சரியா? ஆ? ம், ம். நம்ம தூங்கிட்டு இருந்தா சரி, பெத்தவங்க அசந்து தூங்குறாங்க, உடம்பு அலுப்புலன்னு சொல்லிட்டு கூட இருக்கலாம். அதனால இதை அப்படியே சொல்லாம போயிருப்பா. இதுல என்ன இருக்குது? சாதாரண விஷயம். ஊதி ஊதி பெருசாக்கி மனுஷனை போட்டு படுத்தி எடுத்துருவேன். நான் போயிட்டு புள்ளைக்கு பிடிச்ச கனவா மீன் வாங்கிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு குழம்பு வச்சு கொடு.
ஆ சரிங்க.
ஐய, வீட்டுல இருக்க ஆம்பளைங்க நம்ம கொஞ்சம் தெளிவா இருந்தாலும் இவங்க நம்மளை போட்டு குழப்புற குழப்பல நம்மளே இவங்க சொல்றதை சரின்ற அளவுக்கு ஆயிடுவோம் போல இருக்கு. எங்கிட்டு போவா? கழுத கட்டா குட்டிச்சவரு எங்கிட்டு போனாலும் இங்கதான் வந்து ஆகணும். செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி வர போறா. என்னமோ வரவங்க என்னமோ வீட்டை விட்டு ஓடுன மாதிரி தான் அது இதுன்னு போட்டு புலம்பி தள்ளுவா.